Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது நாட்டுக்கோழி ரசம். இது வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் வச்சு சாப்பிட்டா உண்மையிலேயே வந்து ரொம்பவே நல்லது. இது வந்து நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள். அந்த மெத்தடில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோடய வீடியோவில் வந்து ஏற்கனவே நான் அந்த கிரேவிலாம் நான் போட்டிருக்கேன். இது வந்து நான் ரசமாக வச்சு நான் காமிக்கிறேன். இதே மெத்தடில் உங்கள் வீட்டிலே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மசாலா வந்து அரைச்சிக்கணும். இது வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன், தனியா வந்து ஒரு 1.5 ஸ்பூனு, வரமிளகா வந்து ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் சீரகம் போட்டுக்கிறேன், மிளகு, வரமிளகா, தனியா. இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டா போதும். நம்ம குக்கர் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. நான் ரசம் வந்து நல்லெண்ணெயில் தான் தாளிக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 3 கரண்டி ஊற்றிருக்கேன். ரசத்துக்கு வந்து எண்ணெய் அதிகமாக அவசியப்படாது. எண்ணெய் சூடான பிறகு நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ரசத்துக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இந்த அளவுக்கு போதுமானது தான். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இது கூட நான் 2 பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு போட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா கலரிடுங்க. இது கூட நான் 2 தக்காளி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வேகணும். அது வேகிறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு போடுறேன். இந்த அளவுக்கு நம்ம போதுமானது தான். நம்ம நாட்டுக்கோழி வந்து நல்லா அலசிட்டு வாஷ் பண்ணிட்டு இதில் போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் கலரிடுங்க.
நல்லா பீஸ் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா கூட சின்ன பீஸாக கூட இன்னும் கூட சின்ன சின்ன பீஸாக கூட நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இது கூட நான் அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுறேன். நம்ம அரைச்சி வச்சோம்ல மிளகு சீரகம்னா அது நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதில் கலர் எடுங்க. நல்லா அடியிலேருந்து கொஞ்சம் கலர் எடுங்க. இது கூட நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இல்லை நான் ஒரு சொம்பு ஊற்றிருக்கேன். இதில் பத்தாது, இன்னும் கொஞ்சம் இன்னொரு சொம்பு நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரிட்டு நாட்டுக்கோழி எப்பவுமே கொஞ்சம் விசில் கொஞ்சம் அதிகமாக போடணும். நான் ஒரு 7 விசில் போடுறேன். விசில் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து ரொம்பலாம் வந்து திக்காலாம் வைக்கக்கூடாது. நல்லா தண்ணியாக அந்த ரசம் நல்லா வந்து ஊற்றிட்டு நல்லா தளர சாப்பிட்லாம். கொஞ்சமாக வந்து நான் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நான் எந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். அதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோட நம்ம வந்து இதோட சாறுலாம் வந்து நல்லா ரசத்தில் வந்து ஜூஸியாக நல்லா வந்து இறங்கியிருக்கு. ஸோ அதனால் இது நல்லா சூடு சாப்பாடில் போட்டு நல்லா ரசம் ஊற்றி தளர சாப்பிட்டா உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.